கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு சூப்பரான promo வந்திருக்கு. கார்த்திகிட்ட வந்து வசமாக சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம ஸ்வேதா. அது மட்டும் இல்லை, கார்த்தி மடக்கி பிடிச்சி உண்மையை கேட்குறாங்க. ஸ்வேதா வந்து உண்மையை சொல்லிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க யார் பல்லவின்னு. கார்த்தி வந்து கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஹா கார்த்திகிட்டேருந்து தப்பிச்சு போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு ஓடலான்னு பார்க்குறாங்க. எங்கங்க அவங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, தீபா நீங்கள் மட்டும் இந்த பக்கம் போக பார்க்குறீங்க என்னை பார்த்துட்டு. அது ஒன்றும் இல்லை சார், பிரகாரத்தை சுற்றி வரலான்னு பார்த்தேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் சுற்றி வர வேணாம், வாங்க 3 பேரும் சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை வேறு சொல்லியிருக்கல வாங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து சாமி கும்பிட்றாங்க. நீ எங்கே நவுந்து போன அப்படின்னு தீபா கேட்டேன்னா, ஒன்றும் இல்லைக்கா பிரகாரத்தை சுற்றி வரலான்னு. முதல்ல சாமியை கும்பிட, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன சார் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னோடனே, இல்லை எதுக்கும் என் மனசில் ஏதோ ஒன்று பட்டுச்சு அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை பிரகாரத்தை சுற்றி முடிக்கிறாங்க. சுற்றி முடிச்சுட்டு வந்தோன்னா வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. காரில் ஏற்றி உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு கரெக்டாக வந்து ஆஃபீஸ்க்கு அழைச்சிட்டு வராங்க. காரில் வர்றப்ப வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹா மாட்டிக்கிட்டோமே, எப்படியும் தப்பிக்க முடியவே முடியாது போலயே, சரி கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு பாடிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கரெக்டாக வந்து ரெக்கார்டிங் ஸ்டூடியோவில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்ன சாமியெல்லாம் கும்பிட்டாச்சா அப்படின்னு ராஜா வந்து கலாய்க்கிறாப்புல. அதெல்லாம் சாமி கும்பிட்டாச்சு, நீங்கள் வந்து பாட்டு பாடுறதுக்கு இன்னும் வேறு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், டேக் போயிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக ரூம்குள்ளே வந்து விட்டுறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தீபா வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. என் வாய்ஸில் பாடிடுவேல அப்படின்னு கேட்டேன்னா, ஏதோ பாடிடுவேன்காக ஒன்றும் என்ன ஏதோ பாடிடுவியா, நீ கரெக்டாக பாடலன்னா வாய்ஸை வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு கார்த்திக் அப்படின்னு சொன்னப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா பார்த்துக்கலாம், ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு பாடலான்ட்டு மைக் எடுத்து சில்லன்ற அப்படின்னு பாட்டு 2 வரி பாட ஆரம்பிக்கிறாங்க. அதே செகண்டில் வந்து கார்த்தி வந்து பேக்ரவுண்டில் வந்து கரெக்டாக வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆகிற ரூமில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த வாய்ஸ் வந்து பாட்டு ஆரம்பித்து ஒரு 4 வரி கூட பாடலை. கரெக்டாக ஸ்னேகா எல்லாம் இப்போ தீபா எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து கார்த்தி வந்து டக்குன்னு மைக்கை எடுத்துகிட்டு நிப்பாட்டிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு நீ பாடுறதை நிப்பாட்டு, நிறுத்து அப்படின்னு கத்துறாங்க. யார் நீ, முதல்ல அதை உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் நான் தான் பல்லவி அப்படின்னு. இங்கே பாரு அவ்வளோதான் சொல்லிட்டேன் மரியாதையா, நீ யாருங்கிற உண்மையை சொல்லலைன்னா போலீஸை வர வச்சு உன்னை வந்து உள்ளே தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பித்தோன்னே, சாரி சார் நான் ஒரு ஸ்டேட் லெவலில் ஒரு சிங்கர் சார், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ யார், இவ பல்லவியே கிடையாது அப்படின்னு தீபா கிட்ட சொல்கிறாங்க எல்லார்ட்டையும். எப்படி நீ கண்டுபிடிச்சேன்னு, எனக்கு பல்லவியோட வாய்ஸ் தெரியாதா, இவன் வந்து சரியான டுபாக்கூர் போல நம்மளை ஏமாத்துறதுக்காக வந்திருக்கா, யார் சொல்லி இப்படி வந்த அப்படின்னு கேட்டோன்னே கார்த்தி கேட்டோன்னா, இல்லை சார் நான் வந்து என் குடும்ப சூழ்நிலைக்காக என்னை வந்து நடிக்கிறதுக்கு பல்லவியாக நடிக்கிறதுக்கு என்னை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னு. யார் அழைச்சிட்டு வந்தது, மரியாதையை உண்மையை சொல்கிறியா இல்லை உன்னை வந்து வேறு ஏதாவது பண்ணட்டுமா, அதுக்கு தான் காலையில் வந்து ஃப்ரெண்டுக்கு விசாரிச்சுட்டு இருந்தப்போ நீ இப்போ ஐடி கார்டு கூட இல்லைன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருந்தியா, இப்போ இல்லை எனக்கு எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு, இதை வேற நான் உன்னை வேற என் வீட்டில் வேற தங்க வச்சுருந்தேன், முன்ன வீட்டில் என்னத்தை பண்ணி வச்சுருந்தையோ தெரில, அம்மா வேற உனக்கு நகையெல்லாம் வேற கொடுத்துருந்தான், இவ்வளோ இப்போ மரியாதையாக பண்ணியிருக்கேன்ல, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசங்கிறது இல்லவே இல்லையா அப்படின்னோடனே, உன்னை யார் நடிக்க வர சொன்னது உண்மையை சொல்லு அப்படின்னோன்னா டக்குன்னு பயந்துட்டு கண்ணு வந்து கரெக்டாக வந்து தீபாவை பார்த்து போகுது. தீபா வந்து கண்ணை அசைக்கிறாங்க. அதை வந்து கார்த்தி வந்து கரெக்டாக நோட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். திரும்பி டக்குன்னு அதிர்ச்சியாகி திரும்பி பார்க்குறாங்க. என்ன தீபா உங்களை பார்க்குறா அப்படின்னு கேட்டோன்னா என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. எனக்கும் ஒன்றும் புரியல சார், அவள் என்ன திடீர்னு பார்க்குறாளே அப்படின்ட்டு.
ஏதாவது காப்பாற்றுங்கிறதுக்காக இருக்குமோ அப்படின்ட்டு தீபா சமாளிக்க பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து உன் ஃபோனை முதல்ல கொண்டா அப்படின்னு கார்த்திக் கேட்டோன்னே செம ட்விஸ்ட்டாகி போயிடுது. அதில் கரெக்டாக வந்து ஐஸ்வர்யா வந்து ஃபோன் பண்ணிடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இதோட ப்ரோமோ முடிச்சிட்டாங்க. நிச்சயமாக கார்த்தி வந்து ஃபோனை விசாரிக்கிறப்ப பார்த்தா சிதம்பரம் நம்பர் இருக்கலாம், ஐஸ்வர்யா நம்பர் இருக்கலாம். அப்படி ஐஸ்வர்யா வந்து அதே நேரத்தில் இவ தப்பிச்சிட்டாளா இல்லையாங்கிறதுக்காக ஃபோன் கூட பண்ணலாம். அப்படி ஃபோன் பண்ணால் கரெக்டான சமயத்தில் வந்து இல்லை லவுட் ஸ்பீக்கரை போட்டு கார்த்தி வந்து என்ன நீ தப்பிச்சு போயிட்டியா இல்லையான்னு ஒரு வேளை கார்த்திகிட்ட வந்து கரெக்டாக ஐஸ்வர்யா மாட்டினாங்கன்னா செம சம்பவமாக இருக்கும்னே சொல்லலாம். எப்படி கொண்டு போகிறாங்கன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். நிச்சயமாக இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து தீபா தான் காப்பாற்ற போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.